ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். புரோட்டீன் சத்து மிகுந்த பருப்பு பொடி தான் நம்ம இன்றைக்கி அரைக்க போகிறோட ரெசிபி பார்க்கலாம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிடலாம். நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்லாம். என்ன நல்லா வேணும்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு கருவேப்பிலை நல்லா கழுவி ஆற வச்சு ஈரமெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். 20 நம்பர் வந்துட்டு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன் உரித்து. ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் நிறையா நம்ம வந்துட்டு பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு, இதுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. ஜீரகம் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகாய் 20 நம்பர். உங்களுக்கு எப்படி காரமோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டிக்கோங்க, குறைச்சிக்கோங்க. பருப்பு வகை பார்த்துட்டிங்கன்னா உடச்ச கருப்பு உளுந்து தாங்க எடுத்திருக்கேன். இது ரொம்ப நல்லா மணமாகவும் டேஸ்ட்டும் சத்தானதும் கூட. பொட்டுக்கடலை 100 கிராம். இது எல்லாமே 100 100 கிராம் தாங்க. துவரம்பருப்பு 100 கிராம், பாசிப்பருப்பு 100 கிராம், டேஸ்ட்டுக்காக கடலைப்பருப்பு ஒரு 50 கிராம் சேர்த்துருக்கேங்க. இவ்வளோ தாங்க இதுக்கெல்லாம் இன்க்ரீடியன்ஸு. இது தோசைக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசை சாப்பாடு எல்லாத்துக்குமே நெய்யும் நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடலாம். இது ஒன்று ஒன்றையும் எப்படி வறுக்க போகிறோம் அப்படிங்கிறத video கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கும் வந்து ஒரு தயக்கம் இல்லாமல் செய்யறதுக்கு நல்லா வரும். ஸோ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுக்கலாங்க. கடாய் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் தீயை கூட்டி வைங்க, அப்புறம் குறைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு உடச்ச கருப்பு உளுந்தை நம்ம வறுத்துக்கலாம். கொஞ்சம் கடாய் சூடேறணுன்னா அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு பொறுமையாக செய்யணுங்க. ஏன்னா கருகுச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடும். அடுத்தது துவரம் பருப்புங்க. அதையும் அதே மாதிரியே கருக விடாமல் பொறுமையாக வறுத்தெடுத்துக்கலாம். அடுத்தது பாசிப்பருப்புங்க. சேம் அதுவும் அதே மாதிரியே வறுத்தெடுத்துக்கிட்டு ஃபைனலாக நம்ம கடலைப்பருப்பையும் வறுத்துக்க போகிறோம். இது எல்லாமே ஆயில் இல்லாமல் தான் நம்ம வறுத்தெடுக்க போகிறோம். இப்போ பொட்டுக்கடலையை வறுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறமா கடலைப்பருப்புங்க. இது எல்லாமே வறுத்தெடுத்துட்டு ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாங்க. இதுக்கப்புறமா நம்ம ஜீரகங்க. ஜீரகத்தையும் அதே மாதிரி தான் நல்லா பொடிகிற சத்தம் கேட்கும். வறுத்தெடுத்துட்டு வரமிளகாய் சேர்த்து வறுக்கும் பொழுது கல்லுப்பை போட்டுக்கோங்க. நார்மலாக வரமிளகாவோட நெடி வந்து வராமல் இருக்கும். கல்லுப்பு சேர்த்து வறுக்கும்போது அந்த காரல் வராது உங்களுக்கு. இப்போ கருவேப்பிலைங்க, அதை நல்லா ரோஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு கையில் எடுத்து இப்படி அமுக்குனோம்னா நமக்கு உடஞ்சி வருங்க. இப்போ பூண்டுக்கு மாத்திரம் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிறோங்க. பூண்டையும் கருவேப்பிலையும் மட்டும் ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். மற்றதெல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா ஆறுன வாட்டி மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. பூண்டையும் கருவேப்பிலையும் பெருங்காயத்தூளையும் லாஸ்ட்டாக போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு ஏர்டைட் கண்ணாடி பாட்டில் சேர்த்து வச்சுக்கோங்க. இட்லி தோசைக்கு சாதத்துக்கு ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.